ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி பார்க்க போனால் Sunday Special தான் பார்க்க போகிறோம். நம்ம போன வாரம் எதுவும் சாப்பிடல, இந்த வாரம் ஏதாவது சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு அரை கிலோ வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்து நைட்டு வந்து இட்லி கூட வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக குழம்பு வைக்க போகிறோம், அவ்வளோதான். கிரேவி மட்டும் கொஞ்சம் தண்ணியாக, அவ்வளோதான். உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டு. ஆனால் காரம் செம்ம காரம், காரம் நிறைய போட்டேன். சரி பரவாயில்ல, இது கூட நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு வேளைக்கு மட்டும் சொல்லிட்டு அரை கிலோ வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு வாரம் ஃபுல்லாக சாப்பிட்ல, போன வாரம் சாப்பிட்ல, அதனால் சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதத்தில் வாங்கிட்டு வந்தாச்சு. நீங்கள் வந்து எப்படி செய்யலாம் பார்த்துடலாமா வாங்க. அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்து பட்டை லவங்கம் அதெல்லாம் சேர்த்துட்டு சோம்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கலாம். அது நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி வந்து இட்லி தான் செய்ய போகிறேன் நான். இன்றைக்கி கம்பு சுற்றினாலும் இட்லி சுடுறது எனக்கு வரவே வராது. ஆனால் இந்த டைம் சூப்பராக வந்துருச்சு. எனக்கு இட்லி சுடுறதே ஏன்னா எதுனாலே தெரில, எனக்கு இட்லி சுட வராது. அது ஒரு வேளை தண்ணி நிறையா வச்சிரும், பொங்கி வந்து இட்லியெல்லாம் அப்படியே மாவு மட்டும் போயிடும். ஒவ்வொரு நான் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு குறைகள் இருந்திருக்கு. ரெண்டு மூணு டைம் நல்லா செஞ்சுருக்கேன், ரெண்டு மூணு டைம் நல்லா சொதப்பியிருக்கேன். இந்த டைம் நல்லா வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். எல்லாம் ச பச்சை மிளகா வந்து ஃப்ளேவருக்கு சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நைட்டு தான் செய்கிறோம். நம்ம மதியானம் செய்யலாம்னா மதியானம் செய்யலை, சரி நைட்டு செஞ்சு இட்லி செய்யலாம் அப்படின்ட்டு. எனக்கு வந்து சா சிக்கன் கிரேவி சிக்கன் குழம்புலாம் சாப்பாடோட எனக்கு வந்து இட்லி தோசைக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பூரிக்கு ரொம்ப பிடிக்கும். சிக்கன் கிரேவி வந்து பூரிக்கு செஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளாம் பூரிக்கு தான் சாப்பிடுவோம். இதோட மீன் குழம்பு வந்து சாப்பாட்டுக்கு தான் நல்லாயிருக்கும். வேறு எதுக்கு ஊற்றி சாப்பிட்டாலும் எனக்கு பிடிக்காது. மீன் குழம்பு வந்து இட்லிக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சாப்பிட்டதுல வந்து சாப்பாடுக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சிக்கன் கிரேவி வந்து இட்லி தோசைக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. வந்து இட்லி தோசைக்கு தான். கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பச்சை வாடை வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தான் என் கையில் வந்து கொஞ்சம் கூட காயம் இல்லாமல் இருக்குது. இல்லைனா கட் பண்ணிக்குவேன். கத்தியில் கட் பண்ணும்போது கண்டிப்பாக நான் கட் பண்ணுவேன். இந்த கட்டை வாங்கினதுலேருந்து கொஞ்சம் ஈஸியாகிட்டு. நான் கட்டை இதோட ரெண்டு மூணு கட்டை வாங்கியாச்சு. வாங்கி வாங்கி எல்லாம் உடஞ்சிரும் எனக்கு. இந்த ஒன்று எவ்வளோ நாளைக்கு வரப்போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்க்கணும்ல, உப்பு சேர்த்துடலாம்.
உப்பு சேர்த்து நல்லா வந்து தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கின அப்புறம் சிக்கன் சேர்த்துக்கலாம். நீங்கள் சிக்கன் சேர்த்துட்டு மசாலா சேர்ப்பீங்க, மசாலா சேர்த்துட்டு சிக்கன் சேர்ப்பீங்களான்னு சொல்லுங்கள். நான் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாட்டம் செய்வேன். சிக்கன் சேர்த்துட்டு மசாலா சேர்ப்பேன், மசாலா சேர்த்துட்டு சிக்கனை சேர்ப்பேன். அப்படி செய் எப்படி வேணாலும் சேர்ப்பேன். ஆனால் ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் பச்சை வாடை போகணும். சில பேர் வந்து தண்ணியில் கரைச்சி தக்காளி தண்ணியில் கரைச்சி தண்ணியில் நார்மலாக தண்ணியில் கரைச்சி தக்காளி மசாலா எல்லாம் சேர்த்து ஊற்றுவாங்க. அதெல்லாம் வந்து பச்சை வாடை இருக்க மாட்டம் இருக்கும். ஆனால் அது வந்து அந்த காலத்துலேயே அப்படி தான் வைப்பாங்களாம். இன்னமும் ச சில சைடு அப்படி தான் வைக்கிறாங்க. எங்கள் ஊர் பக்கத்து வீட்டில், எங்கள் வீடு பக்கத்து வீட்டிலலாம் அப்படி தான் வைப்பாங்க. புளி தெப்பு நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கிறோம்னா புளி தண்ணியில் வந்து மசாலாலாம் கரைச்சி ஊற்றுவாங்க. ஒவ்வொரு மாட்டம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பாங்க. நாங்கள் வந்து அம்மா இப்படி தான் நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்து அம்மா இப்படி தான் வைப்பாங்க. அதே பார்த்து பார்த்து எங்களுக்கு பழகிருச்சு. எங்கள் அம்மா வந்து சமையல்லாம் சொல்லியெல்லாம் கொடுக்க கிடையாது. நாங்கள் அம்மா கூடயே இருக்கிறனால அவங்க சமையல் சமைக்கும் போது நாங்கள் பார்த்து இருந்துட்டு அதை வச்சு நாங்கள் சமைச்சது தான். எங்களுக்கு இப்போ யாருமே சொ சமையல் வந்து சொல்லிக் கொடுக்கலாம் இல்லை, இப்படி செய்யணும் அப்படி செய்யலாம் சொல்லல. ஒரு வாட்டி கேட்போம், இது மாதிரிலாம் செய்கிறது எப்படின்னு சொல்லுவோம். அதை வாய் வார்த்தையாக சொல்கிறது தான். இல்லை நாங்கள் வந்து எங்கள் அம்மா சமைக்கிறதை பார்த்துட்டு இருந்துட்டு நாங்கள் சமைக்கணும் சமைச்சோம். என் தங்கச்சி வந்து ச சட்னி வைக்கும், சூப்பராக வைப்பாள் சட்னி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி வைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் என் தங்கச்சி வைக்கிறது. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விடலாம். நாங்கள் எப்போதும் தோல் இல்லாமல் தான் வாங்குவோம் சிக்கன். என் தோலோடு இருந்தால் எனக்கு பிடிக்காது, அதனால் தோல் இல்லாமல் தான் சிக்கன் வாங்குறது. இப்போ வந்து இட்லி வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த இட்லி பானை நம்ம வந்து எடுக்கிறதே இல்லை, எப்போயாச்சும் ஒரு டைம் தான் எடுக்கிறது. சரி இந்த டைம் சின்னதெல்லாம் எடுத்து மேலே போட்டேன், இதை வந்து எடுத்து செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த இட்லி பானை தான் நம்ம வீட்டில். மொத்தம் மூணு இட்லி பானை இருக்குது. இப்போ ஒன்று புதுசாக யூஸ் பண்ணவே இல்லை. சிக்கன் வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருந்தால் மசாலா சேர்க்கல, சிக்கன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். என்னென்ன மசாலா சேர்க்க போகிறோன்னா மஞ்சத்தூள், பெப்பர் சேர்த்துருக்கேன் நான். எனக்கு இப்போ சிக்கனில் பெப்பர் சேர்த்தா ரொம்ப பிடிக்கும், அதனால் பெப்பர் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்தனால தான் ரொம்ப காரம். நான் வந்து மசாலா வந்து சிக்கன் மசாலா சேர்த்தனால கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் கொட்டிட்டேன். அதுதான் காரத்துக்கு காரணமே. ரொம்ப காரம் இருந்தாலும் ரொம்ப காரம். ஆனால் இட்லி நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் செம்ம காரம், எனக்குலாம் வயிறுலாம் செம்ம எரிச்சலாகிட்டு. இது மாதிரி நான் காரம் சேர்த்ததே இல்லை, செம்ம காரமாகிட்டு. மல்லித்தூள், மிளகாத்தூள், சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு சேர்த்துட்டேன், நிறையா கொட்டியாச்சு. அதுக்கு தான் காரணமே, காரத்துக்கு காரணமே அதுதான்.
இருந்தாலும் அது கூட நல்லா தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. காரம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ காரம் இருந்தாலும் நான் சாப்பிடுவேன். ஆனால் இனிப்பு கொஞ்சம் கூட சாப்பிட மாட்டேன். அது மட்டும் தான் எனக்கு எவ்வளோ காரம் நீங்கள் கொடுத்தாலும் நான் சாப்பிட்ருவேன். ஆனால் இனிப்பு நீங்கள் கொடுத்தா சாப்பிடவே மாட்டேன். கொஞ்சம் ஒரு வாய் தான் சாப்பிடுவேன். அதுக்கு மேலே எனக்கு இனிப்பே எனக்கு பிடிக்காது. ஆனால் பால்கோவா மட்டும் சாப்பிடுவேன். ஒரு ரெண்டு டைம் ரெண்டு ஸ்பூன் போல் நான் பால்கோவா சாப்பிடுவேன். அதுக்கு மேலெலாம் சாப்பிட மாட்டேன். மசாலா சேர்த்து நல்லா வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். எந்த அளவுக்கு இந்த மசாலா வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாடையெல்லாம் போனோன்னா எண்ணெயிலேயே வதங்கினாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாளைக்கு எப்படி கொஞ்சம் மீதியாக இருந்துச்சுன்னா, மீதி இருக்குது தான், நாளைக்கு வந்து சா காலையிலே தோசை ஊற்றி சுட சுட தோசை ஊற்றி சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். நாளைக்கு தோசைக்கு வந்து காலைல வந்து சிக்கன் குழம்பு தான். எனக்கு மீன் சாப்பிடணுன்னு தான் ஆசை. ஆனால் மீன் தான் கிடைக்கல. இங்கே வந்து மீன் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே போனால் தான் மீன் கிடைக்கும். மற்றபடி மீன் கிடைக்கவே கிடைக்காது. மீன் தான் கிடைக்கல. சரி, சிக்கன் கிரேவி சிக்கன் குழம்பு வச்சு இன்றைக்கி வந்து இட்லி வச்சு சாப்பிட வேண்டியதான். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டான காரம் தான் அதிகமாகிடுச்சு. மற்றபடி செம்ம சூப்பர். இப்போ வந்து பச்சை மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லியும் சூடாக ரெடி ஆயிரும், குழம்பும் ரெடி ஆயிரும். சுட சுட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. எல்லாம் மீன் குழம்பு தான் நல்லா இருந்திருக்கும். எனக்கு மீன் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் அது சங்கரா மீன் சாப்பிடணுன்னு தான் ரொம்ப ஆசை. தண்ணி வந்து இங்கே நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நம்ம எப்போ இட்லி வேக வைக்கும்போது தண்ணி கொதிச்சது அப்புறம் தான் நான் இட்லி வந்து மாவு ஊற்றி வைக்கணும். அப்போ தான் சீக்கிரம் வெந்துடும். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன் நான். ஏன்னா எனக்கு இட்லியே சுட தெரியாது. இட்லி சுட்டால் எல்லாம் மாவாயிரும், இல்லைன்னா வேகாமல் போயிடும். இது மாதிரிலாம் இருக்கும். இந்த டைம் வந்து கரெக்டாக வந்துருச்சு. இது வந்து இட்லியை வந்து துணி வச்சும் வேக வைக்கலாம், நம்ம வந்து எண்ணெய் தடவியும் வேக வைக்கலாம். எனக்கு துணி வச்சு வேக வைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். எண்ணெய் தடவி வேக வைக்கிறத விட துணி வச்சு வேக வைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி எப்போ இதை வந்து எங்கள் அம்மாலாம் இதை வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. ஊர்லேருந்து இதை வாங்கி கொடுத்தது தான். அம்மாலாம் இட்லி பானைக்கெலாம் நல்லா சேஃபாக இட்லி துணியெலாம் கட் பண்ணி கொடுத்தாங்க. இங்கிட்டு குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு வாசனை, சூப்பரான. ரொம்ப நாள் கழித்து நம்ம வீட்டில் வந்து சிக்கன் குழம்பு வாசனை. நான்வெஜ்ஜு சாப்பிட்டே ஒரு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. அம்மா வந்திருக்கும் போது சாப்பிட்டது, அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை.
குழம்பு ஒரு சைடு நல்லா கொதிச்சிட்டு உப்பு காரம்லாம் பார்த்தீங்கன்னா காரம் தான் அதிகம்னு சொல்லிகிட்டே இருக்கேன். காரம் அதிகமாகிடுச்சு. உப்பு வந்து கொஞ்சம் கம் கம்மியாக தான் இருக்குது, கம்மி கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு வந்து அதிகமாக தான் இருந்துடக்கூடாது, கம்மியாக இருந்தால் கூட நம்ம அப்போ சாப்பிடும் போது கூட போட்டுக்கலாம். அதிகமாக இருந்தால் தான் சாப்பிட முடியாது. பாருங்கள், சூப்பராக எப்படி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் சிக்கன் குழம்பு. நான் பீஸ்லாம் வந்து எப்பொழுதுமே நான் கடையில் கட் பண்ணுற அளவு தான். நம்ம வந்து வீட்டிலலாம் கட் பண்ண மாட்டோம். அவங்க எப்படி கட் பண்ணி விடுவாங்க அப்படியே வந்து கழுவிட்டு நம்ம வந்து போட்டுருவோம். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ண மாட்டோம். இட்லி வந்துச்சு, நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கிரேவி வந்து தோசைக்கு தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வந்து குழம்பு வந்து இட்லிக்கு நல்லாயிருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். இப்போ சூடாக இட்லி வச்சு சாப்பிட வேண்டியதுதான். பாக்கையிலையெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அது சூடாக இட்லி வச்சு நம்ம வந்து ரெண்டு இட்லி மூணு இட்லி மேலே சாப்பிடவே மாட்டோம். ஒரு மூணு இட்லி வச்சுருக்கேன். சூடான இட்லி வச்சு செம்மையாக சூ இட்லி வந்திருக்கு பாருங்கள். நல்லா பஞ்சு போல் வந்திருக்கு. அது கூட சிக்கன் குழம்பு அடித்தூள். இன்றைக்கி வந்து ஒரு புடி பிடிக்கணும் தான். செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இட்லி கூட சிக்கன் குழம்பு கூட எது ஊற்றின சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இட்லிக்கு நல்லாயிருக்குமா, தோசைக்கு நல்லாயிருக்குமா, சாப்பாடுக்கு நல்லாயிருக்குமா, நீங்கள் எது கூட வச்சு சாப்பிட்டா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இட்லியும் தோசைக்கு ரெண்டுக்குமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல், சண்டே ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். புரட்டாசி இருந்தீங்க இருந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்குலாம் சாரி.